நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன டாபிக் பார்க்க போகிறோம் அப்படின்னா, பதினெண் கீழ்கணக்கு நூல்களில் நாலடியார் மிகவும் முக்கியமான ஒரு டாபிக், அது எல்லாருக்கும் தெரியும். ஸோ அந்த டாபிக் தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதில் இருக்கக்கூடிய ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ், அதாவது முந்தைய ஆண்டு வினாத்தாள்கள் கொஷின் வந்து நம்ம பார்க்க போகிறோம். சரிங்களா? பதினெண் கீழ்கணக்கு நூல்களுள் ஒன்று என்ன அப்படின்னா நாலடியார் தான். ஓகேவா? பதினெண் கீழ்கணக்கு, பதினெண் அப்படின்னாலே எத்தனை நூல்கள் இருக்குன்னு அர்த்தம்? பதினெட்டு நூல்கள் இருக்குதுன்னு அர்த்தம். இப்போ பதினெண் கீழ்கணக்கு அப்படின்னா அதில் இருக்கக்கூடிய நூல்கள் தான் ஒன்று தான் நாலடியார். இதில் இருக்கக்கூடிய புறநானூறு, நற்றிணை, பரிபாடல் இதெல்லாமே பதினெண் மேல்கணக்கு நூல்களில் வரக்கூடிய ஒன்று. ஓகேவா? பதினெண் என்றால் என்ன? பதினெட்டு. ஓகேவா? பதினெண் அப்படின்னா என்ன? பதினெட்டு. திருக்குறளுக்கு அடுத்தபடியாக போற்றப்படும் நீதி நூல் எது அப்படின்னு பார்க்கும்போது அது நாலடியார். ஓகேவா? அதாவது ஆளும் வேலும் பல்லுக்குருதி நாலும் இரண்டும் சொல்லுக்கு உறுதி அப்படின்னு சொல்லி ஒரு பழமொழி இருக்குது. சரியா? அப்போ அந்த பழமொழிக்கு ஏற்ப இருக்கக்கூடிய ஒரு குறள், ஒரு லைன் என்ன அப்படின்னா அதான் நாலடியாரும் திருக்குறளும். அப்போது இரண்டு அடிகளில் வரக்கூடியது திருக்குறள், நான்கு அடியில் வரக்கூடியது நாலடியார். அப்போ ஆளும் வேலும் பல்லுக்கு உறுதி, நாலும் இரண்டும் சொல்லுக்கு உறுதி. இப்போ சொல்லுக்கு எதை உறுதியாக சொல்கிறாங்க? திருக்குறளும் நாலடியாரும் நீங்கள் படிச்சீங்க அப்படின்னா நீங்கள் சொல்லக்கூடிய சொற்கள் வந்து அவ்வளோ ஒரு மேன்மையான சொற்களாக வந்து இருக்கும் அப்படிங்கிறத வந்து இதில் நிரூபிக்கிறாங்க. ஓகேவா? அப்போது திருக்குறளுக்கு அடுத்தபடியாக போற்றப்படும் நீதி நூல் எதுன்னு பார்க்கும்போது நாலடி நானூறு. நானா நான்காவது கேள்வி பாருங்க. கல்வி அழகே அழகு என்றும் கல்விக்கரையில கற்பவர் நாள் சில என்று கூறும் நூல் எது? ஓகேவா? அப்போ கல்விக்கரையில கற்பவர் நாள் சில அப்படின்னாலும் கல்வி அழகே அழகு, அதாவது இந்த மாதிரியான ஓல்டு கொஸ்டினில் இருக்கக்கூடிய லைன்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா கூட மேட்ச் the following இந்த மாதிரி இதுலலாம் இந்த மாதிரி கொடுத்து கேட்பாங்க. அது ஈஸியாக நம்ம வந்து ஒமிட் பண்ண முடியும். அப்போ இது வந்து நாலடியார். அஞ்சாவது கேள்வி பாருங்க. அடிநிமிர் வில்லா செய்யுட் தொகுதி அறம்பொருள் இன்பம் அடுக்கி அவ்வைய திறம்பட திறம்பட வருவது, அவ்வகை திறம்பட வருவது எதுன்னு கேட்குறாங்க. இது எந்த வகை நூல்களில் வரும் அப்படின்னு கேட்குறாங்க. இது வந்து கீழ்கணக்கு நூல்கள். சரியா? மேற்கணக்கு நூல்கள் கிடையாது, தொல்காப்பியம் கிடையாது. இது வந்து கீழ்கணக்கு நூல்களில் வரக்கூடியது. அப்போ பாருங்க, இது இந்த மாதிரி தான் கொடுத்து கூட கேட்குறாங்க. அப்போ புக்ஸில் ஒரு சின்னதாக ஒரு ஹைலைட் பண்ணி கொடுத்துருந்தாங்க அப்படின்னாலே அதை நீங்கள் கண்டிப்பாக பார்த்து வச்சுக்கணும். சரியா? அறம் பொருள் இன்பம் அடுக்கி அவ்வகை திறம்பட வருவது இதற்கு சொல்லியிருக்காங்க. அறம் இருக்கணும், பொருள் இருக்கணும், இன்பம் இருக்கணும். அது எல்லாமே இருக்கக்கூடியது வந்து எதில் இருக்கும் அப்படின்னா கீழ்கணக்கு நூல்களில் தான் இருக்கும். மேல்கணக்கு நூல்களில் எப்படி இருக்கும் அப்படின்னா அங்கே வந்து அறம் அகம் புறம் அப்படின்னு சொல்லி இருக்கும். ஆனால் இதில் பாருங்கள், கீழ்கணக்கு நூல்களில் அறம் புறம் பொருள் இன்பம் அப்படின்னு சொல்லி வரும். ஓகே, அப்போ இதை வச்சு நம்ம கண்டுபிடிச்சோன்னா இது வந்து ஒரு கீழ்கணக்கு நூல்கள் அப்படின்னு. மேல்கணக்கு நூல்களில் அறம் வராது, அகமும் புறமும் மட்டும்தான் வரும். ஆனால் கீழ்கணக்கு நூல்களில் அறம் வரும். சரியா?
ஏன்னா திருக்குறள் நாலடியார் எல்லாமே அறநூல்கள் தானே, அறத்தை பற்றி பேசக்கூடியது. ஆறாவது கேள்வி பாருங்க, பழகு தமிழ் சொல்லருமை நாலிரண்டில். அதாவது எப்படின்னா அந்த நம்ம சொல்லக்கூடிய தமிழ் இருக்குது பார்த்தீங்களா, பழகு தமிழ் சொல்லருமை. இந்த சொல்லருமை வந்து எதை வந்து நம்ம நம்ம கற்றுக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்கன்னா நாலு இரண்டில் அப்படிங்கிறாங்க. அப்போ நான்கு அப்படின்னா நாலடியார், இரண்டு அப்படின்னா திருக்குறள். இதை பற்றி சொல்லக்கூடியதான் இந்த நாலு இரண்டில் அப்படின்னு சொல்லக்கூடியது. அப்போ இது எதை, இந்த நாலு அப்படிங்கிறது எதை குறிக்குன்னு கேட்டிருக்காங்க. நாலுன்னா என்ன சொன்னேன், நாலடியார். இப்போ இரண்டு அப்படின்னு எதுன்னு கேட்டிருந்தாங்கன்னா என்ன சொல்லணும், திருக்குறளை சொல்ல வேண்டும். ஏழாவது கேள்வி பாருங்க, பதினெண் கீழ்கணக்கு நூல்களுள் நீதியை வலியுறுத்தும் நூல்களின் எண்ணிக்கை எத்தனை அப்படின்னு கேட்குறாங்க. பதினொன்று கீழ்கணக்கு நூல்கள் நீதியை வழங்கக்கூடிய ஒரு நூல் அப்படின்னா அது வந்து பதினொன்று வந்து நீதி, அதாவது அறம் சார்ந்து வரக்கூடிய நூல்கள் வந்து எத்தனை, அறம் சார்ந்து வரக்கூடியது பதினொன்று. ஓகேவா, அறம் சார்ந்து பதினொன்று, புறம் சார்ந்து ஒன்று வரும், ஆறு வந்து அகம் சார்ந்து வரும். சரியா? அடுத்து பதினெண் கீழ்கணக்கு நூல்கள் நீதியை வலு வலியுறுத்தும் நூல்களின் எண்ணிக்கை அதே தான். அடுத்த கேள்வி பாருங்க, பதினெண் கீழ்கணக்கு நூல்களுள் ஓகே தொடர்ந்து அதே கொஷின் தான். ஓகேவா? பத்தாவது, பெருமுத்தரையர்கள் பற்றி குறிப்புகள் அமைந்துள்ள நூல் யாதுன்னு கேட்குறாங்க. பெருமுத்தையர் முத்தரையர்கள் இவங்களை பற்றி குறிப்புகள் எதில் அதிகமாக இருக்குது அப்படின்னா நாலடியாரில் தான் இருக்குது. சரியா? நாலடியார் பெருமுத்தரையர், நாலடியார் பெருமுத்தரையர் ஞாபகம் வச்சுக்கோங்க. நாலடியார் அப்படிங்கிறத அப்படிங்கிற இந்த பாடலை எழுதுனது யாருன்னு கேட்குறாங்க, வேறு ஒன்றும் இல்லை. பாடினவர் வந்து சமண முனிவர். இது நம்ம கண்டிப்பாக தெரிஞ்சே ஆகணும். எல்லா பாடலுக்குரிய நூல் நூலாசிரியர் அப்படிங்கிற டாபிக்ஸில் வந்து இருக்கும், கண்டிப்பாக அது கேட்பாங்க. எஸ்ஐயாக இருக்கட்டும் Tnpsc யாக இருக்கட்டும் இதில் வந்து கேட்பாங்க இந்த மாதிரி இதெல்லாம். நாலடியாரை தொகுத்தவர் யாருன்னு கேட்குறாங்க. நாலடியார் தொகுத்ததுன்னா பதுமனார். ஓகேவா? அதாவது இப்போ இதை எப்படி ஞாபகம் வைக்கலாம் அப்படின்னா நாலடியாரை பாடினது சமண முனிவர். சரியாப்பா? ஒரு நான் வெறும் நான்கடி ஒரு குழி இருக்குன்னு வச்சுக்கோங்க, ஒரு ஷார்ட்கட்காக சொல்கிறேன். ஒரு நான்கடி குழி இருக்குது அப்படின்னா அதுக்குள்ளே உட்காந்து அந்த நாலடியார் ஏற்றுனது வந்து சமண முனிவர், சமணம் போட்டு ஏற்றிருக்காருன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. இது வந்து பாடலை ஏற்றியவர். தொகுத்தவர் யார் அப்படின்னு நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா இது மறந்து போகும். ஸோ அதனால் பதுமனார். இப்போ நான்கடி குழிக்கு முன்னாடி சமண முனிவர் வந்து குழிக்குள்ளே உட்காந்து என்ன பண்ணுறாரு, நூலை வந்து ஏற்றிட்டு இருக்காரு. அதே நான்கு அடிக்கு முன்னாடி பதுமனார் வந்து பதுங்கி பதுங்கி வராருன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஏன் அப்படின்னா அந்த நாலடியாரை தொகுக்கிறதுக்கு சமண முனிவர் சீக்கிரம் அந்த நூலை ஏற்றி முடிச்சாதான் இவர் தொகுக்க முடியும். ஓகேவா? அதனால பதுமனார் வந்து பதுங்கி வராரு ஞாபகம் வச்சுக்கோங்க. நாலடியார் வந்து சமண முனிவர் சமணம் போட்டிருக்காரு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒரு ஷார்ட்கட் தான் இது, எப்பயுமே உங்களுக்கு வந்து மறக்காது. எந்த தூக்கத்தில் இருந்துச்சு கேட்டால் கூட நாலடியாரா சமணம், சமண முனிவர். அப்படி அதை தொகுத்தது யார்? பதுமனார். பதுங்கி பதுங்கி வர்றாரு, அப்போ பதுமனார் அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு ஒரு எல்லாத்துக்குமே நீங்கள் ஷார்ட்கட் போட்டு வச்சுக்கோங்க. ஆனால் அதாவது இந்த மாதிரி இதுக்கு வந்து ஷார்ட்கட் போட்டுக்கணும், அனைத்து இதுக்குமே ஷார்ட்கட் போட முடியாது. சரியா? ஒரு சிலதுக்கு மட்டும் நீங்கள் போட்டுக்கலாம், அது எப்பயுமே மறக்காது. அடுத்து அகடுற யார் மாட்டும் நில்லாத செல்வம் இவ்வடி இடம்பெறும் நூல் என்ன அப்படின்னு கேட்குறாங்க. அகடரு யார் மட்டும். அப்போது நீங்கள் ஒரு புத்தகத்தில் கேள்வி படிக்கிறீங்க அப்படின்னா, ஒரு பாடல் படிக்கிறீங்கன்னா அதில் இருக்கக்கூடிய முதல் லைனு, அடுத்து கடைசி லைனு, அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அந்த சொல் பொருளை வந்து ஒரு முக்கியமான ஏதாச்சும் வந்து ஹைலைட் பண்ணி கொடுத்துருப்பாங்க. அது வந்து ரொம்ப முக்கியமானது மாதிரி தோன்றும். அந்த மாதிரி லைன்ஸ் எல்லாமே நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா ஹைலைட் பண்ணி படிச்சுக்கணும். அதை பாருங்கள், அகடுற யார் மாட்டும் இல்லாத செல்வம் அப்படின்னா அது எந்த நூல் இடம்பெற்றிருக்கு அப்படின்னா அது நாலடியார். சரியா? நாலடியாரில் வரும் காமத்துப்பால் எத்தனை இயல்களை கொண்டது அப்படின்னா அது மூன்று தான். இதே தான் அறம் பொருள் இன்பம் சொல்லிட்டு திருக்குறள் மாதிரியே இதுலேயும் மூன்று இது இருக்கும். சரியா? மூன்று இயல்கள் வந்து இருக்கும். அதே போல் இந்த கிராம எத்தனை இயல்கள் இதில் இருக்குன்னா மூன்று. சரியா? பதினெண் கீழ்கணக்கு நூல்களுள் ஒன்று நாலடியார். நம்ம ஆல்ரெடி பார்த்தது தான். நாலடியாருக்கு வழங்கும் சிறப்பு பெயர் யாதுன்னு கேட்குறாங்க. நாலடியாருக்கு என்னது? நாலடி நானூறு அப்படிங்கிறது தான் அதனுடைய சிறப்பு பெயர். அடுத்த கேள்வி பாருங்க. பின் வருவனவற்றுள் பொருந்தாததை தேர்வு செய்க. என்னென்ன கேட்குறாங்க? நாலடியாரில் அறத்துப்பால், பொருள்பால், காமத்துப்பால் என்ற மூன்று பகுப்புகள் உள்ளன. ஆமாம், கரெக்டு தான். அவங்க பொருந்தாததான் கேட்டிருக்கிறாங்க. ஸோ கொஸ்டின் நல்லா வாசிக்கணும். அடுத்து சி பாருங்க. நாலடியாரில் நானூறு வெண்பாக்கள் உள்ளன. ஆமாம், நாலடி நான்கு அடி நானூறுல நானூறு தான். நாலும் இரண்டும் சொல்லுக்குருதி அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடியது நாலு என்பது நாலடியாரை குறிக்கும். நான் ஆல்ரெடி உங்களுக்கு சொன்னது தான், அதுவும் சரி. ஆப்ஷன் பி பாருங்க. நாலடியாரை இயற்றியவர் நல்லாதனார். இதுக்கு முன்னாடி நம்ம வீடியோவில் பார்த்தோம், நல்லாதனார் என்ன இயற்றிருப்பாருன்னு சொன்னோம், திரிகடுகம். அதாவது அதுக்கு நான் ஷார்ட்கட் கூட சொல்லியிருந்தேன், த்ரீ படம் நல்லாதானே இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தேன். அப்போ திரிகடுகம் அப்படின்னா நல்லாதனார், நல்லாதானே இருக்குது, நல்லாதனார், திரிகடுகம். நாலடியார் இயற்றியது யார்? சமணம் போட்டிருப்பார், சமண முனிவர். நாலடி குழிக்குள்ளே சமணம் போட்டிருப்பார், அப்போ சமண முனிவர். தொகுத்தது யார்? பதுமனார். பதுங்கி பதுங்கி வராரு பதுமனார். அப்போ பாருங்க, இந்த மாதிரி இதுனா உங்களுக்கு குழப்பமே வராது. இந்த மாதிரி ஷார்ட்கட் நீங்கள் போட்டு வச்சுட்டிங்கன்னா. அப்புறம் பாருங்கள், பொருந்தாத நூலை எடுத்து எழுதுக அப்படின்னு கேட்குறாங்க. நான்மணிக்கடுகை, நாலடியார், இன்னா நாற்பது, இனியவை நாற்பது, ஐந்திணை ஐம்பது, ஐந்திணை எழுபது, திணைமாலை நூற்றி ஐம்பது, இந்த மாதிரி இது எல்லாமே களவழி நாற்பது, இது எல்லாமே என்னதில் வரும் அப்படின்னா பதினேழு கீழ்கணக்கு நூல்களில் வரும். இந்த புறநானூறு அப்படிங்கிறது புறம் பற்றிய பாடல். இது வந்து பதினேழு மேல்கணக்கு நூல்களில், எட்டு தொகை நூல்களில் வரக்கூடியது தான் அந்த புறநானூறு. ஸோ பொருந்தாதது என்னன்னு கேட்டாங்கன்னா அது ஆப்ஷன் சி.
நாலடி நானூறு என அழைக்கப்படும் நூல் எது அப்படின்னு கேட்டாங்கன்னா அது நாலடியார் பார்த்தது தான். சங்க சங்க நூல்களுக்கு பின் தோன்றிய நூல்களின் தொகுப்பு என்னன்னு கேட்டாங்கன்னா சங்க நூல்களுக்கு அடுத்து என்ன வந்துச்சு அப்படின்னா அது பதினெண்டு கீழ்கணக்கு நூல்கள் தான். சங்க கால இலக்கியம் இருக்கு இல்லையா, அந்த கால அந்த சங்க காலத்தில் தோன்றினது தான் பதினெண்டு மேல்கணக்கு நூல்கள், எட்டு தொகையும் பத்து பாட்டும். சங்க காலத்திற்கு பின்பு தோன்றிய நூல்கள் என்ன அப்படின்னு பார்க்கும்போது அது வந்து பதினெண்டு கீழ்கணக்கு நூல்கள் தான். திருக்குறள் எல்லாமே பதினெண்டு கீழ்கணக்கு நூல்களில் தான் வரும். அதுவும் சங்க காலத்துக்கு பின் வந்த வந்த நூல்கள் தான். அடுத்து பாருங்க, நாலடியார் நூலின் ஆசிரியர் சமண முனிவர். ஸோ இதில் ஆப்ஷன் வந்து தப்பாக கொடுத்துருக்காங்க, கரெக்டாக போட்டுக்கங்க. ஓகேவா? விளம்பி நாகனாருங்கிறது வந்து நான்மணிக்கடிகையினுடைய ஆசிரியர் தான் விளம்பி நாகனார் வரும். ஓகேவா? அடுத்து பாருங்க, தொன்னூல் விளக்கம் எழுதினது யார்? வீரமாகு முனிவர். நாலடியார் சமண முனிவர்கள். அடுத்து திருவேங்கடத்தந்தாதி எழுதினது வந்து பிள்ளை பெருமாள் அங்க ஐயங்கார். அதாவது வேங்கடம், வேங்கடம் அப்படின்னாலே பெருமாள் தானே. அப்போ திருவேங்கடந்தாதி அப்படின்னாலே பிள்ளை பெருமாள் அங்க ஐயங்க ஐயங்கார். ஸோ இந்த மாதிரி நீங்கள் ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்தது மதுரை கலம்பகம் அப்படிங்கிற போது அது வந்து குமரகுருபரர் எழுதியிருப்பார். பதினெண்டு கீழ்கணக்கு நூல்களுள் அற இலக்கியங்கள் எவ்வகை ஓசையில் அமைந்துள்ளன அப்படின்னா அந்த பதினெண்டு கீழ்கணக்கு நூல்கள் அற நூல்கள் எல்லாமே செப்பல் ஓசையில் வந்து இருக்குது. சரி, அறநூல்கள், அறம் சார்ந்த நூல்கள் பதினொன்று பார்த்தோமா, அந்த பதினொன்றுமே எதில் இருக்கான்? செப்பலோசையில் வந்து அமர்ந்திருக்குது. சரியா? செப்பலோசைனா என்னது? வெண்பா. அடுத்து ஆற்றுனா வேண்டுவது இல் அப்படின்னு கேட்டு சொல்கிறாங்க. அப்படிங்கிறது அது பழமொழியில் வரக்கூடிய பழமொழி நானூறுன்னு ஒன்று இருக்கும் பதினெண்டு கீழ்கணக்கு நூல்களில், அதில் வரக்கூடியதான் அந்த ஆற்றுனா வேண்டுவது இல் ஸ்கூல் புக்ஸ்லேயே இருக்குது. சரியா? கடைசி வார்த்தை கடைசி அடிகள் மட்டும் பழமொழியாக வந்து முடியும். அடுத்து நாய்க்கால் சிறுவிரல் போல அப்படின்னு சொல்கிறது வந்து நாலடியார். சரியா? நாய்க்கால் சிறுவிரல் போகிற இதுவும் ஸ்கூல் புக்கில் உள்ளதான். மணக்கு விளக்கம் மடவாள் அப்படின்னு சொல்கிறது என்ன அப்படின்னா நான்மணிக்கடிகை. மணக்கு விளக்கம் மடவாள் நான்மணிக்கடிகை. அன்பின் வழியது உயர்நிலை அத்தில்லாருக்கு இன்புதல் போற்ற விடும்னு சொல்லிட்டு வரும். அது வந்து திருக்குறளில் வரும். ஓகேவா? அடுத்து பாருங்க, களவழி நாற்பது. களவழி நாற்பது அப்படிங்கிறது வந்து புறப்பொருள். ஓகேவா? களவழி நாற்பது புறப்பொருள். அடுத்து முதுமொழி காஞ்சி, அது பார்த்தீங்க அப்படின்னா முதுமொழி காஞ்சி அப்படிங்கிறது நிலையாமை பற்றி பேசக்கூடியது. நாலடியாருங்கிறத எப்படி சொல்லுவாங்க அப்படின்னா வேளாண் வேதம்னு இன்னொரு பேர் இருக்குது நாலடியாருக்கு. இன்னொரு பேர் என்ன? வேளாண் வேதம். அடுத்து ஏலாதிங்கிறது ஆறு மருந்துகளை உள்ளடக்கியது தான் ஏலாதி. சரியா? நல்லா ஞாபகம் வச்சுங்க. களவழி நாற்பதுங்கிறது புறப்பொருள், முதுமொழி காஞ்சி அப்படிங்கிறது நிலையாமை.
அடுத்து போர்க்களம் பாடுதல் என்ற துறையை சார்ந்த புறநூல் எது அப்படின்னா அது களவழி நாற்பது தான். என்னது? போர்க்களம் பாடுதல் அப்படிங்கிறத பற்றி சொல்கிறது வந்து களவழி நாற்பது. இது வந்து பதினெண்டு கீழ்கணக்கு நூல்களில் ஒரே ஒரு புறநூல் என்ன அப்படின்னா அது இந்த களவழி நாற்பது மட்டும்தான். வேளாண்மை வேதம் என அழைக்கப்படுது, அதாவது வேளாண்மை வேதம் இல்லைன்னா வேளாண் வேதம்னு சொல்லுவாங்க. அது அப்படின்னு அழைக்கக்கூடிய நூல் எது அப்படின்னா அது நாலடியார். நாலடி நானூறு நாலடியார் தான். செல்வம் சகட கால் போல் வரும் என்னது? செல்வம் சகட கால் போல் வரும் அப்படின்ட்டு கூறும் நூல் எது அப்படின்னாலும் அது நாலடியார் தான். அடுத்து வேளாண் வேதம் என போற்றப்படும் நூல் நாலடியார் தான். முல்லைப்பாட்டு, ஓகேவா? முல்லைப்பாட்டுன்னா நெஞ்சாற்றுப்படை, பட்டினப்பாலை, வஞ்சி நெடும்பாட்டு, நாலடியார், வேளாண் வேதம், வெற்றி வேற்கை நறுந்தொகை. அதாவது அதனுடைய மற்றொரு பெயர்களை வந்து குறிப்பிடக்கூடியது. நாலடியாருக்கு வேளாண் வேதம், வெற்றி வேற்கைனா நறுந்தொகை, இதெல்லாமே ஓல்டு கொஷின்ஸ் தான். தனியாகவே கேட்டிருக்காங்க. வெற்றி வேற்கை வேற்கைனா எந்த நூல் அப்படின்னு, நறுந்தொகைன்னு என்ன நூல்லாம் கேட்டிருக்காங்க. பட்டினப்பாலை அப்படிங்கிறது வஞ்சி நெடும்பாட்டு. சரியா? வேளாண் வேதம் என்று அழைக்கப்படும் நூல் நாலடியார். ஓகேவா? ஓகே, இன்னைக்கு வந்து நாலடியார் அப்படிங்கிறதுல என்ன எந்த மாதிரியான ஓல்டு கொஷின்ஸ் எல்லாம் கேட்டிருக்காங்க அப்படிங்கிறத பார்த்தோம். நம்ம அடுத்த வீடியோவில் வந்து அடுத்த பார்ட்ஸ் பார்க்கலாம்.